இதுதான்டா சம்பவம். சுரேஷ் கோபியை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் கதி என்ன ஆச்சு தெரியுமா? நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் கேரளாவில் பாஜக பெற்ற வெற்றியானது மாநிலத்தில் பாஜகவிற்கு நிலவி வந்த ஒரு பாதகமான வரலாற்றை மாற்றி தனக்கு சாதகமான ஒரு வரலாற்றை படைக்க அத்தியாயம் பிறந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை நடந்த தேர்தல்களில் கேரளாவில் மார்க்சிஸ்ட் communist மற்றும் congress இடையே கடுமையான போட்டி நிலவி வந்துள்ளது. பாஜக எப்போதும் மூன்றாம் இடத்திற்கே தள்ளப்பட்டுள்ளது. ஆனால் இந்த லோக்சபா தேர்தலில் திருச்சூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட சுரேஷ் கோபி எழுபத்து நான்காயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் congress வேட்பாளர் முரளிதரனை தோற்கடித்தார். மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று வரும் சுரேஷ் கோபி இரண்டாயிரத்து பதினாறு அக்டோபரில் பாஜகவில் இணைந்ததாகவும் அன்று முதல் பாஜகவில் நட்சத்திர பேச்சாளராகவும் வலம் வந்துள்ளார். அதோடு இதற்கிடையே ராஜ்யசபா எம்பியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற லோக்சபா தேர்தலிலும் திருச்சி தொகுதியில் போட்டியிட்டு எட்டு புள்ளி இரண்டு சதவீத ஓட்டுகளை பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலிலும் மீண்டும் திருச்சூர் தொகுதியில்தான் போட்டியிடுவேன் என கேட்டு திருச்சூர் தொகுதியை பெற்று அதில் போட்டியிட்ட சுரேஷ் கோபி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் சுரேஷ் கோபியிடம் தோல்வியை தழுவிய congress வேட்பாளர் திருச்சூரில் போட்டியிட்டது நான் செய்த தவறு என புலம்பியுள்ளார். அதாவது கேரள மாநிலத்தின் முன்னாள் முதல்வரான கருணாகரனின் மகன் முரளிதரன் வடகரா நாடாளுமன்ற தொகுதியில் congress எம்பியாக இருந்து வந்தவர். இவரது சகோதரியும் congress நிர்வாகியுமாக இருந்த பத்மஜா வேணுகோபால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் இணைந்தார். இது congress கட்சிக்குள் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து வடகரா எம்பியாக இருந்த முரளிதரனை திருச்சூர் தொகுதியில் congress வேட்பாளராக தலைமை அறிவித்தது. இதன் மூலம் தங்கை செய்த தவறுக்கு அண்ணனுக்கு பனிஷ்மெண்டா என்ற பல பேச்சுக்களுக்கும் முரளிதரன் ஆளாக்கப்பட்டார். இருந்தாலும் நான் வெற்றி பெறுவேன் என முரளிதரன் கூறி வந்த நிலையில் சுரேஷ் கோபியிடம் எழுபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அது மட்டுமின்றி மூன்றாம் இடத்திற்கும் தள்ளப்பட்டார் முரளிதரன். இதனையடுத்து முரளிதரனின் தோல்விக்கு congress திருச்சூர் மாவட்ட தலைமை ஜோஸ் வல்லூர் மற்றும் முன்னாள் எம்பி டி என் பிரதால் ஆகியோர்தான் காரணம் என கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த பிரச்சனை பிறகு சண்டையாகவும் மாற ஜோஸ் வல்லூர் மற்றும் திருச்சூர் congress மாவட்ட செயலாளர் சஜீவன் ஆகிய ஆதரவாளர்கள் மாறி மாறி மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முரளிதரன் அதிக தலைவர்கள் congress கட்சியில் உண்டு, உள்ளாட்சி தேர்தல் நெருங்குகிறது, அதனால் congress நிர்வாகிகள் மாறி மாறி அடித்துக் கொண்டால் அது வரும் தேர்தலை பாதிக்கும், முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும், மோதல் ஏற்பட வேண்டாம், உள்ளாட்சி தேர்தலில் தீவிரமாக செயல்படுவேன், அதுவரை ஒதுங்கியிருக்கப் போகிறேன் என்று கூறினார். மேலும் தேர்தலில் போட்டியிடும் மனநிலையும் எனக்கு இப்போது இல்லை. ராஜ்யசபா எம்பி பதவியும் எனக்கு ஒருபோதும் தேவையில்லை. காங்கிரசாரின் பாரம்பரிய வாக்குகள் எனக்கு கிடைத்தது. ஆனால் சிலர் மட்டும் நினைத்தால் வாக்குகள் மாறிவிடாது. திருச்சூருக்கு சென்று போட்டியிடாமல் இருந்திருக்கலாம். திருச்சூர் தொகுதியில் போட்டியிட்டது என்னுடைய தவறு என்று விரக்தியில் புலம்பி பேசியுள்ளார். இது கேரள காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் இரவும் பகலும் சுரேஷ் கோபியை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் புலம்புவதாகவும் கேரள அரசியலில் பேசப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.